நீங்க மனுஷனே கிடையாது. நீங்க ஒரு பெரிய அரக்கன். தப்பி தவறி நீங்க மனுஷனா பிறந்துட்டீங்க.
ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் ஒரு அரக்கன் இருப்பான். சரியான நேரத்தில் அவன் வெளில வருவான்.
சும்மா வாய்க்கு வந்ததை பேசுறதை நிப்பாட்டுங்க. இங்க பாருங்க, எந்த ஒரு பொண்ணுக்கும் தான் அம்மா ஆகிறது அவங்க வாழ்க்கையிலே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. ஆனா நீங்க அவங்கள அவமானப்படுத்துறீங்க.
சரி நிறுத்து, ரொம்ப அட்வைஸ் பண்ணாத. அங்கே ஏதோ ஒரு தாபா ஓப்பன் ஆயிருக்கு, அங்கே போய் சாப்பிடலாம். யாராவது உள்ள இருக்கீங்களாயா? சில நேரத்தில் எனக்கெல்லாம் பசி எடுக்காம இருந்தா நல்லா இருக்கும்னு தோணும்.
உனக்கெல்லாம் பசிக்கவே கூடாது.
ஹலோ, யாராவது இருக்கீங்களா இல்லையா? கஸ்டமர் வரமாட்டான்னு நினச்சி கிளுகிளுப்பா இருக்காங்களோ என்னவோ. ஜோக் சொன்னேன்டா. சரி, இதுக்கு நீ சிரிக்காமே இருக்கலாம். ஜிந்தாக் தா ஜிந்தாக் தா ஜிந்தாக் தா தா ஜிந்தாக் தா ஜிந்தா ஜிந்தா ஜிந்தாக் தா தா ஜிந்தாக் தா ஜிந்தா ஜிந்தா ஜிந்தாக் தா தா ஜிந்தாக் தா ஜிந்தா ஜிந்தா ஜிந்தாக் தா தா.
ஏய் ஏய் ஏய், ஒரு பொம்பளை இந்த பக்கம் வரா, ப்ளீஸ் கொஞ்சம் அமைதியா இரு ப்ளீஸ்.
டேய், நீ எனக்கே அமைதியை பற்றி சொல்றியா? ம்,
என்ன சாப்பிட்றீங்கண்ணே?
என்ன வேணும் ஆர்டர் பண்ணு. 4 ரொட்டி, அப்புறம் குருமா கொடு, அப்புறம் தந்தூரி சிக்கன், அப்புறம் ஒரு புலாவ்.
ஆ சரிங்கண்ணே.
ஹலோ, ஒரு நிமிஷம். சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு கண்டிஷன். மிலிட்ரி சிஸ்டம், எவ்வளோ பில்லு வந்தாலும் 50-50. என்ன
ரொம்ப பசிக்குதே.
இதெல்லாம் உனக்கு. இந்தா இந்தா, இதையும் வச்சுக்கோ.
எனக்கு ஒரு பீஸா?
யோ சீக்கிரம் சாப்பிடு, ஆறிட போகுது.
ஹலோ, மிலிட்ரி சிஸ்டம் சொல்லிட்டு பில்ல 50-50 சொன்னேன். ஆனா சாப்பாடை மட்டும் நீ 75% எடுத்துக்கிற என்ன அர்த்தம்?
ம் போரு, இன்னும் கொஞ்சம் தரேன். ம் இந்தா இந்தா எடுத்துக்கோ. ஆச்சு. ம் இந்தா எடுத்துக்கோ.
எனக்கு வேண்டாம், இதையும் நீயே சாப்பிடு.
வேணாமா?
எனக்கு வேண்டாம்.
இன்னும் 50 ரூபாயா தருவா? உங்க அப்பா தருவாரா?
இங்க பாரு, எங்க அப்பா பேர நீ அத கூட கொடுக்க மாட்டியா?
பணம் என்ன மரத்தில் காக்கிதா?
கொஞ்சம் இருங்கண்ணா, நான் மீதி பணம் எடுத்துட்டு வரேன்.
சரி வா கிளம்பலாம்.
மீதி பேலன்ஸ் வாங்கிட்டு போ.
அது டிப்ஸியா?
என்னது டிப்ஸா?
ஆ.
என்கிட்ட 50 ரூபாய் கேட்டு வாங்கின, அவங்களுக்கு 700 ரூபாய் டிப்ஸ் கொடுத்துட்டு வந்திருக்க.
என் பணத்தை நான் என்ன வேணா பண்ணுவேன், உனக்கு என்ன ப்ராப்ளம்?
எனக்கு என்ன ப்ராப்ளம்? எனக்கு ஒரு ப்ராப்ளமும் இல்லை.
ஸ்ரீகாந்த் ஐயா, நான் அவசரத்துல என் ஜாக்கெட் அந்த தாபாலே மறந்து வச்சுட்டு வந்துட்டேன். திரும்ப போலாமா ப்ளீஸ்?
வாய்ப்பே இல்லை.
ஸ்ரீகாந்த் ஐயா ப்ளீஸ், அது என் ஒய்ஃப் எனக்கு கொடுத்த முதல் கிஃப்ட். போலாமே ப்ளீஸ் ப்ளீஸ். பார்த்து பார்த்து, பொறுமா பொறுமா பொறுமையா போ, பொறுமையா திருப்பு.
இங்க பாத்தீங்களாங்க, இன்னைக்கு அந்த கடவுளே வந்து நம்ம ஹோட்டல்ல சாப்பிட்டு போயிருக்காருன்னு நினைக்கிறேன்.
தோ கிடைச்சிருச்சு.
இவங்க தாங்க வந்து சாப்பிட்டு போனாங்க.
சார், நீங்க எந்த நேரத்தில் எங்களுக்கு உதவி பண்ணீங்கன்னு உங்களுக்கு தெரியாது. டாக்டர் இவளுக்கு நாளைக்கு தான் டெலிவரி டேட் சொல்லியிருக்காரு. ஹாஸ்பிட்டலுக்கு 2000 ரூபா ஆகும்னு சொன்னாங்க. 1000 ரூபாய் நாங்கள் ரெடி பண்ணிட்டோம். இன்னொரு 1000 ரூபாயை நாங்கள் யார் யாருக்கிட்டயோ கேட்டு பார்த்தோம். யாரும் பணம் கொடுக்கல. இன்னைக்கு ஸ்ட்ரைக்குங்கிறதுனால வியாபாரமும் இல்லை கடையில். இப்படியாப்பட்ட நேரத்தில் கடவுள் மாதிரி நீங்கள் வந்திருக்கீங்க.
அம்மா!
காமாட்சி, என்னமாச்சு? கவலைப்படாதம்மா, உங்க கார்ல ஹாஸ்பிட்டல்ல எங்களை டிராப் பண்ணிருங்க சார்.
இங்க பாருங்க, அது என் கார் கிடையாது.
நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, எப்படி நம்ம போயிடுவோம்.
என்னடா இந்த நேரம் பார்த்து இந்த மாதிரி இந்த மிருகத்துக்கு புரியவே புரியாதே.
கொஞ்சம் வழியை பொறுத்துக்குமா, கொஞ்சம் பொறுத்துக்கோ.
வா வா, தூக்கு தூக்கு, சீக்கிரம்
என்ன பண்ற?
Thank you sir.
சீக்கிரம்.
டாக்டர், என்னாச்சு?
சந்தோஷமான செய்திங்க, உங்க வீட்டுக்கு மகாலட்சுமி வந்திருக்கா. குழந்தை அம்மாவோட வயிற்றுலயே ஆகி போயிருக்கு. நீங்க வர கொஞ்சம் லேட்டா இருந்தாலும் அது விஷமா மாறி அம்மாவோட உயிருக்கே ஆபத்தா இருக்கும்.
குழந்தைய முதல்ல அவர் கையில் கொடுமா. இன்னைக்கு என் குழந்தை இந்த பூமிக்கு வந்ததுக்கு இதோ இந்த சாமிதாம்மா காரணம்.
அங்க ஹாஸ்பிட்டல்ல அந்த சின்ன குழந்தை உங்க கையில ஏந்தினப்ப உங்க கை எப்படி நடுங்குச்சுன்னு நான் நல்லாவே பார்த்தேன். இப்போ உங்களோட ஒய்ஃப் கூட பிரெக்னெண்டா இருக்காங்க இல்லையா? இப்படிப்பட்ட நிலைமையில நீங்க அவங்கள திட்டிட்டு வந்திருக்கீங்க. அவங்க எவ்வளவு வருத்தப்படுவாங்க கொஞ்சம் யோசிச்சு பாத்தீங்களா? தப்பு உங்களது இல்ல, நீங்க வளர்ந்த இடத்த தான் சொல்லணும்.
ஏன்டா சீட்டை எண்ணிக்கிட்டே இருக்க? சீக்கிரம் கார்டை போடு.
ம் ம்.
எதுக்கு எல்லாரும் அப்படி பாக்குறீங்க? இன்னைக்கு ரக்ஷா பந்தன். இன்னைக்கு எல்லா பொண்ணுங்களும் தான் அண்ணன்களோட கையில ராக்கி கட்டி விடுவாங்க.
ஏய், இவன் ஏன்டா திடீர்னு எந்திரிச்சு
சரக்கு அடிக்கிறது, சிகரெட் பிடிக்கிறது, இப்படி கார்ட்ஸ் விளையாடுறது, இதெல்லாம் நல்ல பழக்கமே இல்ல. நல்ல வழியில வாழ்ந்து குடும்பம் நடத்தினாதான் சந்தோஷம் கிடைக்கும். என்னோட ஆசை அதான், அண்ணனுங்க நீங்க எல்லாரும் வாழ்க்கைய சந்தோஷமா வாழணும்.
தங்கச்சி, நாங்கள் எல்லாருமே அனாதைங்கம்மா. எங்களுக்கு புத்திமதி சொல்ல கூட யாரும் இல்லைம்மா. அதனால தான் இப்படி இருக்கோம்.
அனாதையா பிறந்ததுல உங்க தப்பும் எதுவும் இல்ல. ஆனா ஒரு அனாதையாவே வாழ்றது உங்க தப்பு தான்.
ஸ்ரீகாந்த், அங்க பாரு, அவன் தனியா உட்காந்துட்டு என்ன பண்றான்னு பாரு.
அண்ணா, என்னாச்சு?
நான் சின்ன வயசா இருக்கும்போது எனக்கு ஒரு தங்கச்சி இருந்தா. என் அம்மா அப்பா இறந்ததுக்கு அப்புறம் என் வாழ்க்கையில அவ மட்டும்தான் இருந்தா. பிச்சை எடுத்து கிடைக்கிற வருமானத்துல தான் ரெண்டு பேருமே வளர்ந்தோம். ஒரு நாள் திடீர்னு அவ காணாம போயிட்டா. என்னாச்சு, எங்க போனா எதுவுமே தெரியல. இன்னைக்கு வந்துருவா நாளைக்கு வந்துருவான்னு காத்துக்கிட்டே தான் இருக்க. திடீர்னு ஒரு நாள் நீ வந்தம்மா, என் தங்கச்சியே வந்த மாதிரி இருந்தது. இன்னைக்கு எனக்கு ராக்கி கட்டி நீ உண்மையிலேயே என் தங்கச்சி ஆயிட்ட. உங்களுக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? தினமும் உங்களுக்கு நான் ஊட்டி விடுவேன். யாராவது ஒருத்தர் திருப்பி எனக்கு ஊட்டி விட்டுருக்கீங்களாடா? அப்படி ஊட்டி விட்டா நிம்மதியா தூங்கிருப்பேன். பாத்தீங்களா, இன்னைக்கு என் தங்கச்சி எனக்கு ஊட்டி விட வந்திருக்கா.
அழாதீங்க அண்ணா, நான் உங்க எல்லாரையும் விட்டுட்டு இனிமே எங்கேயும் போக மாட்டேன்.
அழமாட்டேம்மா, இனி அழமாட்டேன். எனக்கு என் தங்கச்சி கிடைச்சிட்டா. இனி எதுக்கு அழக போற? அழவே மாட்டேன்.
அர்ச்சனை யார் பேருக்குமா?
இவங்க எல்லாரும் பேருக்கும்.
பாட்டிலு
பாட்டிலா?
இல்ல, குமார் அண்ணா, கிரீஷ் அண்ணா, சுரேஷ் அண்ணா, மஞ்சு அண்ணா, நாராயணன் அண்ணா, பரத் அண்ணா.
பரத்.
பரத், நம்ம எல்லாருக்கும் தங்கச்சி கிடைச்சிட்டா. இது வரைக்கும் நமக்கு எல்லாம் சொல்லி புரிய வைக்க யாரும் இல்லாம இருந்தோம். இப்போ நல்லது எது கெட்டது எதுன்னு புரிய வைக்க நம்ம தங்கச்சி வந்துட்டா. அவளுக்காகவாது நம்ம மாறியே ஆகணும்.
ஸ்ரீகாந்த், கேபினெட் மீட்டிங் ஆரம்பிக்க போகுது. சத்தியமூர்த்தி மினிஸ்டர் ஆகிறதுக்கு சிஎம்முக்கு ப்ரெஷர் கொடுத்தாகணும். அதுக்கு ஒரு 4-5 லாரி ஆளாவது வேணும்.
சரி, ஏற்பாடு பண்ணிடலாம். ஆனால் கொஞ்சம் பணம் செலவாகும்.
அதை நீ சொல்லணுமா என்ன? பணம் வாங்காம நீ என்ன செஞ்சிருக்க?
அண்ணா, காஃபி.
ஆஹா, நன்றிம்மா. அப்புறம் ஸ்ரீகாந்த், ஒரு 2 லேடிஸை ரெடி பண்ணிக்க. மண்ணெண்ணை ஊற்றி கொளுத்திக்கிற மாதிரி செட்டப் பண்ணணும். சிம்பத்தி வரும்ல?
அண்ணா, இன்னில இருந்து இவர் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ண மாட்டாரு. இதை நீங்களே வச்சுக்கோங்க. இவருக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அப்புறம் நான் என்ன பண்றது?
என்ன ஸ்ரீகாந்த், உன் பொண்டாட்டி சத்தம் தான் கேட்குது, உன் சத்தத்தையே காணும். கல்யாணத்துக்கு அப்புறம் சுத்தமாக அடக்கிட்டாங்க போல இருக்கு.
அண்ணா, நீங்க என்ன வேணும்னாலும் சொல்லுங்க, இனிமே இவர் இந்த வேலையை செய்ய மாட்டாரு.
சசி, நீ உள்ள போ.
இங்க பாருங்க, நீங்க இவ்ளோ நாள் இந்த வேலையை பாத்தீங்க, பரவாயில்ல.
பரவாயில்ல விடுப்பா, இப்பதான் பணம் எதுக்குங்கிற. அதான் உன் பொண்டாட்டி சம்பாதிக்குதுல்ல. ஆம்பளை வீட்டு வேலை செய்யக்கூடாதுன்னு சட்டமா என்ன?
பணத்தை கொடுங்க, உங்க வேலை முடிஞ்சிடும், நீங்க கிளம்புங்க.
இங்க பாருப்பா, வீட்டு பொம்பளைங்க பேச்சை கேட்டா அவ்வளோதான்.
ம்
வரம்மா.
இங்க பாருங்க, நீங்க இந்த வேலையை செஞ்சீங்கன்னா அவ்வளவுதான்.
நீ என்னையே மிரட்டுறியா?
நான் உங்களை மிரட்டலைங்க, பிச்சை கேக்குறேன், பிச்சை.
வாய மூடு.
நான் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி பெரிய தப்பு பண்ணிட்டேன்.
அன்னைக்கு நானும் இதே தான் சொன்னேன். நீ என்னை கல்யாணம் பண்ணி தப்பு பண்றேன்னு சொன்ன. நான் பார்த்துப்பேன் அப்படின்லாம் சொன்ன. நான் இப்படி தான் இருப்பேன், வேணும்னா கூட இரு, இல்லை கிளம்பி போ. போ இங்கிருந்து.
என்னப்பா இது, நீ ஏன் இப்படி பண்ற? உன் பொண்டாட்டி முழுகாம இருக்கா, அவளை கழுத்து பிடிச்சி தள்ளுற.
மனுஷனே இல்ல அரக்க.
நீ ஒண்ணும் கவலைப்படாதம்மா,
நீ அழாதம்மா.
ஜாக்கிரதையா இருங்க, நான் யானையை வச்சுட்டேன்.
இங்க பாரு ஸ்ரீகாந்த், இனி ஜனங்களை திரட்டுறது, மாமூல் வசூலிக்கிறது, இந்த வேலைக்கெல்லாம் எங்களை திரும்பவும் கூப்பிடாத.
சசி சொல்றத கேளு, அதான் உனக்கும் நல்லது எங்களுக்கும் நல்லது.
அப்படின்னா உங்கள எவனும் வரமாட்டீங்கல்ல? ஏய், நான் ஒன்றும் உங்களை நம்பி வாழல, நீங்க தான் என்ன நம்பி வாழ்றீங்க, அதை மறந்துடாதீங்க.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல. இனி நீ எங்களுக்காகலாம் கஷ்டப்பட வேண்டாம். நீ ஒன்னை மட்டும் பார்த்துக்கோ, அது உனக்கு தான் நல்லது.
எனக்கு முன்னாடியே தெரியும்டா, நீங்க இல்லைனா எவனும் வரமாட்டாங்கன்னு நினைச்சிட்டியா? போடா.
மாற்றம் ஒன்றே மாறாதது. ஆனா இந்த உலகம் மொத்தமா ஒரே நாள மாறணும்னு நினைக்கிறது மிகப்பெரிய முட்டாள்தனம். அனுபவம் தான் வாழ்க்கையோட மிகப்பெரிய குரு. ஸ்ரீகாந்த், நான் உன் கூட வரேன், வா போலாம்.
சத்தியமூர்த்தியை சத்தியமூர்த்திக்கு சத்தியமூர்த்திக்கு சத்தியமூர்த்திக்கு.
மீடியா இருந்தா இன்னும் ஃபோக்கஸ் ஆகும்ல.
உள்ள பாரு, பெரிய சண்டையே நடக்குது. அதுக்கு முன்னாடி இந்த சர்க்கஸ்லாம் ஒண்ணுமே இல்ல.
சரி, உள்ள போய் என்ன நடக்குதுன்னு பாரு.
சரி.
எனக்கு நீங்க கண்டிப்பா மந்திரி பதவி கொடுத்தாகணும், இல்லனா என் ஜாதிக்காரங்களுக்கு அவமானம் ஆயிடும்.
வீடு குடும்பம் எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த பார்ட்டிக்காக நான் எத்தனை வருஷமா உழைக்கிறேன்.
எனக்கு மந்திரி பதவி கொடுங்க, சாகறதுக்கு முன்னாடி மந்திரி ஆக்கிடுங்க.
மந்திரி பதவி கிடைக்கலன்னா நான் வெளியே போவே மாட்டேன்.
நீங்க எனக்கு மட்டும் தான் மந்திரி பதவி கொடுக்கணும்.
ஆமா, மந்திரி பதவி கொடுத்தே ஆகணும். மந்திரி பதவி கொடுங்க, மந்திரி பதவி கொடுக்கணும்,
இல்லையா? கொடுத்தே ஆகணும்.
கெரசின் ஊத்திக்கிற ஆளா ரெடியா இருக்க சொல்லு, புரியுதா?
எங்க சத்தியமூர்த்தி ஐயாக்கு மந்திரி பதவி கொடுத்தே ஆகணும்.
வெளியே நிறைய பேர் மண்ணெண்ணெய் ஊத்திக்கிட்டு ப்ரொடெஸ்ட் பண்றாங்க.
இந்த மண்ணெண்ணெய் ஊத்துறது, ட்ரெஸ்ஸை கிழிச்சுக்கிறது, இதெல்லாமே ஒரே நாடகம் தான்.
மந்திரி பதவி கொடுங்க.
மந்திரி பதவி கிடைக்கலன்னா நான் வெளியே போவே மாட்டேன்.
கொடுங்க.
சத்தியமூர்த்தி ஐயாக்கு மந்திரி பதவி கொடுங்க. மந்திரி பதவியை கொடுங்க. எங்க சத்தியமூர்த்தி ஐயாக்கு கொடுங்க.
இறுதியாக புது மந்திரிகளின் பட்டியல் வெளியாகிவிட்டது. முதல் முறையாக வெற்றி பெற்றுள்ள புரட்சியாளரும் சமூக சேவகருமான சத்தியமூர்த்தி ஐயா அவர்கள் புதிய அமைச்சரவையில் அமைச்சராக வாய்ப்பு கிடைத்துள்ளது. கட்சி தலைமை அலுவலகத்தில் இதற்கான முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளது.
ஸ்ரீகாந்த், அந்த சத்தியமூர்த்தி மாதிரி கேவலமானவனை சப்போர்ட் பண்ண பாரு. எனக்கு இந்த தண்டனை தேவைதான். நீ என்ன குத்திருங்கிற.
சத்தியமூர்த்தியா?
உங்களுக்கு மந்திரி பதவி கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம் போல இருக்கு. அதோட அடுத்த தடவை அந்த பதவி கண்டிப்பா உங்களுக்கு தான் சொல்றாங்க. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருக்கணும்னு சொல்றாங்க.
அவனுங்க சொல்றபடிலாம் கேட்டு தலையாட்டுற தலையாட்டி பொம்மைன்னு நினைச்சிட்டாங்களா? எதையாவது பண்ணு, கட்சிக்காரங்களுக்கு பிரஷரை கொடு. அங்க மண்ணெண்ணைய ஊத்திக்கிட்டு நாடகம் போடுறாங்களே அவங்கள கொளுத்தி விடு. அப்பதான் எனக்கு எவ்வளவு ஆதரவு இருக்குன்னு ஹைகமாண்டுக்கு புரிய வரும்.
ஐயோ சார், இதுல உயிர் போயிடுமே சார்.
போனா போய் தொலையட்டுமே. முட்டாளுங்கள 2 பேர் செத்து போனா என்ன குறைஞ்சிட போகுது?
முட்டாளுங்களா? என்ன சார், அரசியலே வேண்டான்னு சமூக சேவை செஞ்சவர் சார் நீங்க. உங்களை வலுக்கட்டாயமா நான் தானே சார் இழுத்துட்டு வந்ததுல.
என்ன சொன்ன? அரசியலுக்கு நீ இழுத்துட்டு வந்தியா? அப்படி நினைக்கிறது உன்னுடைய முட்டாள்தனம் பிரபு. இந்த அப்பாவி முட்டாள் ஜனங்களுடைய நம்பிக்கை அடையறதுக்காக நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன்னு உனக்கு தெரியுமா? அவங்களுடைய அழுக்கு கையால சாப்பிட்டுருக்கேன். அன்னோன் நம்பர்ஸ்ல இருந்து எல்லா சேனல்ஸ்க்கும் போன் பண்ணி எனக்கு நானே பப்ளிசிட்டி பண்ணிக்கிட்டேன். ஐயா, இந்த சத்தியமூர்த்தி எவ்வளவு நல்லவர்னு உங்க சேனல்ல காட்டினீங்கன்னா எல்லாருக்கும் நல்லது நடக்கும்ல. எனக்கு பிடிக்காது இருந்தாலும் அவங்க குழந்தைங்களை என் மடியில உட்கார வச்சுக்கிட்டேன். ஜனங்க சிம்பத்தியை வாங்கணுங்கிறதுக்காக என்ன நானே சுட்டுக்கிட்டேன். சூப்பர்ப்பா, கரெக்டா குறி பார்த்து சுட்டிருக்க. நீ உன் வேலையை சரியா செஞ்சிருக்க. இப்ப உனக்கு கொடுத்த வாக்க நான் நிறைவேத்துறேன். இந்தா, எதிர்கட்சிக்காரங்களை தப்பானவங்கன்னு சித்தரிக்க என் போஸ்டர்ல நானே சாணி அடிக்க வச்சுக்கிட்டேன். <laughs> காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் நடிச்சு நடிச்சு நான் தளர்ந்து போயிட்டேன். ஒரு விஷயம் சொல்லட்டுமா? ரியல் லைஃப்ல யாராவது பிரமாதமா நடிக்கிறாங்கன்னு அவார்டு கொடுத்தா அந்த அவார்டுக்கு பொருத்தமானவன் நான் மட்டும்தான். <laughs> இங்க பாரு பிரபு, நான் சொல்றதை மட்டும் செய், பேசாம அவங்கள கொளுத்திடு.
சார், அப்பாவிங்க உயிரை பறிக்கிறது ரொம்ப பாவம் சார். அவங்கெல்லாம் உங்களை கடவுளா நினைக்கிறாங்க.
<laughs> பிரபு, அவங்க என்ன கடவுளா நினைக்கிறாங்க, அதனாலதான் நான் இப்படி சொல்றேன். இந்த கடவுளுக்குள்ள இருக்கிற அரக்கனை பாத்துறாத, நான் சொன்னதை மட்டும் செய் போ. அதுக்கப்புறம் அவங்க குடும்பத்துக்கு உதவி செஞ்சா அவங்க அமைதியாயிட போறாங்க.
இது கொஞ்சம் கூட நல்லா இல்லை சார். இது என்னால் செய்ய முடியாது.
உன்னால செய்ய முடியாதா? ஒன்னும் பிரச்சனை இல்ல பிரபு. நீ இந்த வேலையை செய்யலனா இந்த வேலையை செய்ய இன்னொருத்தன் இருக்கான்.
நான் இதை உங்ககிட்ட வந்து சொல்றதுக்குள்ள எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு. அன்னைக்கு நீ உன் பொண்டாட்டி சொன்னதை கேட்டிருக்கணும். இன்னைக்கு அந்த இறந்தவங்களை வச்சு அனுதாபம் சம்பாதிக்கிறதுக்கு சத்தியமூர்த்தி மீட்டிங் போட்டிருக்கா.
அந்த சத்தியமூர்த்தியை நான் சும்மா விட மாட்டேன்.
ஸ்ரீகாந்த், ஸ்ரீகாந்த், நான் சொல்றதை கொஞ்சம் கேளு. அவன் மோசமானவன்பா, என்ன வேணாலும் செய்வான்.